Welcome to Vazhviyal Virunthu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வடித்த கொள்ளு ரசங்க. வடித்த கொள்ளு ரசம் அப்படின்னா கொள்ளை தனியாக வேக வச்சு அந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ரசம் வந்து செய்ய போகிறோம். இந்த ரசம் செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு குழம்பு எதுவுமே தேவைப்படாது, இதுலேயே முழுசாக சாப்பிட்றலாம். வாங்க எப்படி செய்கிறங்கிறது பார்க்கலாம். முழுசாக ஒரு பூண்டு தோல் நீக்காமல் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து சின்ன வெங்காயம் ஒரு 4-5 இந்த மாதிரி இந்த அளவுக்கு போதும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜீரகம், மிளகு. இது இந்த ரசம் நம்ம சாப்பிட்டாவே சளி வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக நீங்கிடுங்க. கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து தாளித்து நாங்கள் வந்து சாப்பிட்டுக்குவோம் முதல் நாள். அடுத்த நாள் தான் அதில் வந்து ரசம் செய்ய போகிறோம். ஸோ வடித்த இந்த நீர் இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியில் கொஞ்சமாக புளி போட்டு ஊற வச்சிடணும் ஈவினிங்கே. அடுத்த நாள் காலையில் வந்து நம்ம வந்து ரசம் செஞ்சுக்கலாம். இதில் புளி வந்து நான் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதில் வந்து உப்பே நம்ம சேர்த்தக்கூடாது, ஏன்னா நம்ம வேக வைக்கும் போது பார்த்திங்கன்னா கொள்ளுக்கு உப்பு போட்டுருவோம். அதனால் இதில் நல்லா கரைச்சி அதிலே விட்டுக்கணும். இப்போ நம்ம மிளகு சீரகம் வந்து நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா இடித்த பின்னாடி அதில் பூண்டு சின்ன வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, அதை நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நம்ம மிளகு, ஜீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்தும் போது அந்த டேஸ்ட்டே ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. இதுக்கு வந்து நம்ம மஞ்சத்தூள் எதுவுமே சேர்த்தக்கூடாது, இது மட்டும் இருந்தாவே போதும். இதுக்கு வந்து நீங்கள் ரசப்பொடி அது இது எதுவுமே சேர்த்த தேவையில்ல. இப்போ அரைச்சி எடுத்து வச்சாச்சு அந்த விழுது. கருவேப்பிலை, மிளகாய் 3 எடுத்திருக்கேன். தாளிப்பிற்காக கடுகு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ தாளிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கேழ்வரகு மாவு ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுட்டேன். நல்லா பொரிஞ்ச பின்னாடி அரைச்சி வச்சுருக்கீங்களா பூண்டு, சின்ன வெங்காயம், ஜீரகம், மிளகு அது. அடுத்து வந்து கருவேப்பிலை. இது மிளகாய் போட்ட பின்னாடி நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த இதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறோம். புளி கரைசலோடு சேர்ந்த கொள்ளு வடித்த தண்ணீரை அதில் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போயே கமகமாக நல்லா வாசம் வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கரண்டி இதில் அரியமாவும் சொல்லுவோம், இதை தான் நம்ம கரைச்சி ரசம் ரெடி பண்ண போகிறோம். நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, கெட்டு விழுகாத மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுட்டு நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரசத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த கேழ்வரகு மாவு கரைச்சி வச்சுருக்கீங்களா, அந்த அடி தண்ணி மட்டும் மேலாக ஊற்றணும். இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரசம் டேஸ்ட்டே வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். உப்பு கொஞ்சம் கூட சேர்த்திக்காதீங்க, இதில் போட்டோமா வாயில் வைக்க முடியாத அளவுக்கு போயிடும். ஸோ மேலாகவும் நான் அந்த மாதிரி ஊற்றி எடுத்து வச்சுட்டேன். நல்லா கொதிக்க விடணும். நம்ம நார்மலாக ரசம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சும்மா மேலே வந்து நுர வரும்போதே நிறுத்திடுவோம். ஆனால் இந்த ரசம் வந்து பார்த்திங்கன்னா அந்த திக்னஸ் மேலே இருக்குங்களா, அதுலேருந்து கீழே இறங்குற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். இப்போ ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. வீடே மணமணக்கக்கூடிய ஒரு சத்தான கொள்ளு ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த வடித்த கொள்ளுலேயே வந்து பார்த்திங்கன்னா தாளிப்பும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆரோக்கியம் என்பது அனைவரும் வசமாகட்டும். Thank you friends.